திருச்சி மாவட்ட எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் நலச்சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் இயந்திர கண்காட்சி திருச்சி சமயபுரம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட தலைவர் மஞ்சுநாத், மாவட்ட செயலாளர் டொமினிக் ராஜ், பொருளாளர் தர்மர், துணைச் செயலாளர் கௌதம் கார்த்திக் மற்றும் செய்தி தொடர்பாளர் சரவணன் ஆகியோர் தலைமை வகித்தனர். செந்தாமரை கண்ணன் வரவேற்பை வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட தலைவர் மஞ்சுநாத் சங்கத்தின் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பிரம்மாண்ட இயந்திர கண்காட்சியை தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளன தலைவர் செல்ல ராசாமணி துவக்கி வைத்தார். மேலும் புதிய வாகனங்கள் மற்றும் உதிரி பாகங்கள் விலையேற்றத்தாலும் காப்பீடு மற்றும் வாகன வரி விலை உயர்வினாலும் எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்களின் வாழ்வாதாரம் மிகவும் நலிவடைந்து உள்ளது. எனவே வாகனங்களின் விலை மற்றும் வாகன வரியை குறைக்க கோரினார். மேலும் பெட்ரோல், டீசல் மற்றும் வாகனத்தின் உதிரி பாகங்கள் விலையேற்றத்தின் காரணமாக இனி வரும் காலங்களில் வாடகை உயர்த்த உள்ளதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறினார். இவ்விழாவில் திருச்சியில் உள்ள வாகன டீலர்கள், நிதி நிறுவனங்கள், உதிரி பாகங்கள் விற்பனையாளர்கள் மற்றும் கோவை, மதுரை மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட எர்த் மூவர்ஸ் சங்கங்களிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்கள் அசோசியேஷன் நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காப்பீடு திட்டம் முதலமைச்சர்கிட்ட நான் வைக்கிற ஒரே கோரிக்கை என்னென்னா, எங்களை மாதிரி அசோசியேஷனில் ஒரு வண்டி ரெண்டு வண்டி நலிவடைஞ்ச நண்பர்களுக்கு காப்பீடு திட்டம் வேணும். அவன் வந்து திடீர்னு இறந்துட்டான்னா அவன் குடும்பத்துக்கு, அவன் குடும்பத்தை சார்ந்த நண்பர்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி லட்சம் ரூபா கிடைக்கணும். அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு நல்லா இருக்கிறான், திடீர்னு பார்த்தீங்கன்னா வண்டி டியூவில் தான் ஓடிட்டு இருக்கும், ஹார்ட் அட்டாக் வந்துடுது, ஸ்ட்ரோக் வந்துடுது, ஏதோ ஒரு மன அழுத்தம், டியூ கட்ட முடியாதனால அவன் குடும்பமே தெருவுக்கு வந்துடுது. அந்த மாதிரி வந்தால் அந்த ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸ், அதாவது மருத்துவ காப்பீடு, அது வந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். நான் இன்னைக்கு ஸ்டாலின் ஐயாவுக்கும் சின்னவருக்கும் எங்கள் அசோசியேஷன் திருச்சி மாவட்ட சார்பாக நான் வைக்கிறது என்னென்னா, எங்கள் அசோசியேஷனில் ஐநூறு பேர் இருக்கிறாங்களா, அதில் கஷ்டப்படுற நண்பர்களுக்கு ஒவ்வொரு அசோசியேஷனுக்கும் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை அசோசியேஷன் இருக்குது, எத்தனை மோட்டார்காரர் இருக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வரீங்க, பேட்டி எடுக்கிறீங்க, உங்களுக்கு பின்னாடி என்ன பேக்ரவுண்ட் இருக்குது? எங்களுக்கு பேக்ரவுண்ட் இல்லை. ஆனால் ஒரு வருஷத்துக்கு நாங்கள் எவ்வளோ கட்டுறோம் கவர்மெண்ட்டுக்கு, அதில் ஒரு சின்ன தொகையை எடுத்து எங்களுக்கு ஒரு காப்பீடு திட்டம் போட்டு கொடுத்தாங்கன்னா எங்கள் நண்பர்கள் நல்லா இருப்பாங்க, அவங்க பசங்க நல்லா இருப்பாங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். அதனால் முதல்வர் ஐயாவுக்கு நாங்கள் கேட்குறது என்னென்னா, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காப்பீடு திட்டத்தை ஏற்படுத்தி கொடுங்க. நாங்களே எவ்வளோ தான் பண்ண முடியும்? நாங்கள் இப்போ பண்ணுறதுனா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போடுவோம், பெருசாக ஒன்றும் அதை வச்சு பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு ஒரு அஞ்சு லட்ச ரூபாங்கிறது ஒரு சின்ன மேட்ரு. ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு வண்டி வச்சுருக்கிறவங்க, இப்போ நான் இருபத்தஞ்சி வருஷமாக டேக்ஸ் கட்டிக்கிறேன், இன்சூரன்ஸ் கட்டி, அண்ணன் வந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக கட்டுறாங்க. என்ன எங்களுக்கு பெனிஃபிட்? அதில் ஒரு ரெண்டு மாத காசு இல்லை ஒரு வருஷத்துக்கு காசு எங்களுக்கு எடுத்து ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா கட்டி கொடுத்தீங்கன்னா எங்கள் குடும்பம் நல்லா இருக்கும் இல்லையா? இல்லை நாங்கள் மோட்டார் தொழில் பண்ணுறதா விட்டுட்டு போகிறதான்னு தெரியல.
இந்த மாதிரி சூழ்நிலையினால தான் நாங்கள் வந்து இனி இந்த நம்ம பேக்கோ லோடருக்கும் சரி, எஸ்கவேட்டருக்கும் சரி, எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்கிறதுக்கும் சரி ரேட்டு ஏற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக குடி விரைவில் திருச்சி மாவட்டத்தில் முழுசும் தமிழ்நாடு முழுவதுமே ஸ்ட்ரைக் வரும். வந்து ரேட்டை நாங்கள் ஏற்ற தான் போகிறோம். இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூறுரூவா ஓட்டுறதை இன்னும் நாங்கள்லாம் கலந்து பேசி கூட நாங்கள் ஏற்றுனா தான் எங்களுடைய வாழ்வை நடத்த முடியும், எங்கள் மக்களையும் காக்க முடியும், டியூவும் நாங்கள் கட்ட முடியும், எங்களை நம்பி இருக்கிற அந்த தொழிலாளிகளுக்கும் சம்பளம் ஒழுங்காக கொடுக்க முடியும். இன்றைக்கி சாதாரணமாக தொழிலாளி வர்றவங்க கூட ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவாலேருந்து ஆயிரத்தி இரநூறு, எங்களுக்கு அது கேரண்டியே இல்லை. வண்டி ஓடினா ஆச்சு, வண்டி நின்னா ஒன்றுமே இல்லை, ரிப்பேர் ஆச்சுன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ இதனால் நாங்கள் குடி விரைவில் இந்த மாதிரி ரேட் ஏற்றுற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். எங்களுக்கு காப்பீடு திட்டமும் இந்த அரசாங்கம் பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும், மக்களும் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லி எங்கள் சங்க சார்பாக கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் திருச்சி மாவட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இட்டாச்சி, அதாவது செயின் வண்டி பார்த்துருப்பீங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் அஞ்சு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் ஷிஃப்டிங் பண்ணும்போது இந்த இவே பில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நண்பர்களை வந்து ரொம்ப வண்டியை பிடிச்சிடுறது, அஞ்சு லட்சம் கட்டு பத்து லட்சம் கட்டுன்னு சேட்டாஸ் வந்து ரொம்ப திட்டனிங் பண்ணுறாங்க. சில பேர் காசு வாங்கிட்டு விட்டுறாங்க, சில பேர் வந்து இல்லை இல்லை அப்படி இல்லை இவ்வளோ கொடுத்தா தான் உள்ள அவங்களுடைய ட்ரௌசர் முதல் கொண்டு எல்லாத்தையும் உருவிடுறாங்க, அந்த மாதிரி தள்ளுறாங்க எல்லாத்தையும். அதுக்காக நாங்கள் என்ன கேட்குறோம்னா, எங்கள் திருச்சி மாவட்டம் எங்கள் சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர் அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் திருச்சிக்குள்ளே அந்த அதுலேருந்து எங்களுக்கு விலக்கு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு ஐயா கிட்டேயும் சேல் டாக்ஸ் நண்பர்கள்ட்டையும் கோரிக்கை வைக்கிறேங்க.
பேர் பேர்.
யார்? என் பேரா? என் பேர் மஞ்சுநாத். நான் திருச்சி எர்த்மூவர்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட், மாவட்ட தலைவருங்க.
மதிய உணவு வேளை முடிந்து விட்டது என எண்ணி அனைவரும் சற்று உள்ளே அமருமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன்.